சமீபத்துல திருமணமான ஒரு பெண் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. என் ஹஸ்பண்ட் கூட நான் செக்ஸ் வைக்கும் பொழுது என் ஹஸ்பண்ட்க்கு சீக்கிரம் வந்து செமன் வந்துருது, எனக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்பாக்சனே கிடைக்க மாட்டேங்குது. அவரு ஃபோர் பிளேக்கு டைமே எடுக்கிறது இல்ல, எல்லா விஷயமுமே 2 நிமிஷத்துல இருந்து 3 நிமிஷம் வரையும் முடிச்சிடுறாரு. அவரு எடுத்த உடனே உள்ள விடுறதுனால எனக்கு எரிச்சல் வலி அதிகமா இருக்கு, எனக்கு செக்ஸ்ல இன்ட்ரெஸ்டே இல்லை, இதனால எனக்கு வந்து கோபம் அதிகமா வருது, டென்ஷன் அதிகமா வருது, என்ன முழுசா அவரால் திருப்திப்படுத்தவே முடியல, எனக்கு தேவையானதை அவர் எதுவுமே கேட்க மாட்டேன்றாரு, நான் ஏதாவது கொஞ்சம் டைம் எடுங்கன்னு சொன்னா முடியல அப்படின்ட்டு அவர் கோச்சிக்கிட்டு அவர் போயிடுறாரு. இதனால எனக்கு வந்து திருமண வாழ்வுல எனக்கு இஷ்டமே இல்லை, இதனால நான் எல்லார்கிட்டயும் கோபப்படுறேன், எரிஞ்சு எரிஞ்சு விடுறேன், சரியா சாப்பிட முடியல, தூக்கம் சரியா வர மாட்டேங்குது, எல்லாரும் எப்பமா விசேஷம் எப்பமா விசேஷம் அப்படின்னு எனக்கு கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இதனால டைவர்ஸ் வாங்கிடலாமான்னு நான் நினைக்கிறேன் டாக்டர், என்ன பண்றதுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு.